அதிகமாக கொடுத்தாங்கன்னா அவங்க அந்த மண் வளத்தை வந்து சீக்கிரமாக மீட்டெடுக்கலாம்.
அமிர்த கரைசல் நீங்கள் வெளியவெல்லாம் சேல் பண்ணுறீங்களா?
இது நம்ம வெளியில் பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளும் வாங்கிட்டு போகிறாங்க, அந்த மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. என்னென்னா இது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கஷ்டம்.
சரி. கஷ்டம்.
ஏதாவது ஒரு டேங்க் வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால் ரொம்ப தூரம் அவங்க அதை எடுத்துகிட்டு போக முடியாது.
சரிங்க.
நம்மளுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்னா அந்த விவசாயிகள் அட்லீஸ்ட் பயன்படுத்தி பழகிட்டாங்கன்னா அடுத்தடுத்து அதை வந்து அவங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக தான்.
பயன்படுத்துவாங்க அப்படின்னு.
ஏன்னா இது நம்ம வெறும் ஒரு 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம், ஜீவாமிர்தம் ஒரு 7 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
சரி சரி.
நம்மளுக்கு என்ன அந்தந்த விவசாயிகள் உற்பத்தி பண்ணிக்கிறது தான் அவங்களுக்கு பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன்.
இப்போ இந்த அமிர்த கரைசல் வந்து நம்ம கேனில் வாங்கிட்டு போகிறனால கேனில் கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கண்ணா?
கண்டிப்பாக கேஸ் ஃபார்ம் ஆகுங்க.
அதனால் ஓப்பனில் தான் கொண்டு போகணும் இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து மூடி கொண்டு போகலாங்க, அங்கே போய் திறந்து வச்சிடணும்,
திறந்து வச்சுக்கணும்.
அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடாது, திறந்து வச்சிடணும். அதுவும் இல்லாமல் இது நம்ம போய் ஒரு வாரத்தில் பயன்படுத்திடணும். ரொம்ப நாள் நம்ம வச்சுருந்தும் இது பண்ண முடியாது, சீக்கிரமாக.
முடியாது.